வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. ஒரு நல்ல செய்தியோடு தான் மீண்டும் உங்களை சந்திக்க வேண்டும் என்று இருந்தேன். அந்த நல்ல செய்தி எனக்கு கிடைச்சிருச்சு. ஸோ அந்த நல்ல செய்தி உங்களுக்கும் சொல்கிறேன். அந்த செய்தியை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கிறது தெரியல. ஸோ நான் பெருசாக ஒரு ஆறு மாதமாக ஒரு ஐபிஓ பற்றி தேடிட்டு இருந்தேன். எப்போ லிஸ்ட் ஆகும் லிஸ்ட் ஆகும்னு தேடிட்டு இருந்த ஒரு ஐபிஓ அதுதான் நம்ம டாடா கேபிட்டல். ஆறாம் தேதி நாளை, அதாவது இந்த நைட்டு நான் ஷூட் பண்ணுறேன், நைட்டு அப்லோட் பண்ணுறேன், நாளைக்கு தான் உங்களுக்கு நீங்கள் பார்க்க முடியும். ஆறு டு எட்டு அக்டோபர் ஆறாம் தேதி ஓப்பன் ஆகி ஆறு ஏழு எட்டு மூணு நாள் இந்த ஐபிஓ ஓப்பனில் இருக்கும். தேவையானவங்க இதோடைய இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா ஓன் அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் போடுங்க. ஆனால் நான் இந்த ஐபிஓ அப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த ஐபிஓவில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற தகவலை நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். இந்த ஐபிஓ பற்றி நான் ஓப்பனிங்லாம் சொல்லிட்டேன். ஆறு ஓப்பன் ஆகி எட்டு க்ளோஸ் ஆகும், ஒம்பது அலாட்மெண்ட்டு, பதிமூணு லிஸ்டிங்கு. ஸோ அன்றைக்கி தான் நமக்கு Listing கெயினுக்காக சிலர் வந்து இதை அப்ளை பண்ணுவாங்க. ஸோ லாங் டேர்முக்காகவும் சிலர் அப்ளை அப்ளை பண்ணுவாங்க. டாடா கேபிட்டலோட நேச்சர் ஆஃப் ஒர்க் என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இது வந்து நான் பேங்கிங், ஆக்சுவலாக இது நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க, என்பிஎஃப்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த கம்பெனியோட லாஸ்ட்டாக எவ்வளோ, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட்டு ஃபினான்ஷியல் இயரில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இன்கம் மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் கோடி சம்திங் வந்திருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் ப்ராஃபிட், அது ஃப்ரா ஆஃப்டர் டேக்ஸ் கட்டினதுக்கப்புறம் ப்ராஃபிட் மட்டும் லாஸ்ட்டு லாஸ்ட் ஃபினான்ஷியல் இயரில் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறநூறு கோடி சம்திங் ப்ராஃபிட் வந்திருக்கு. இந்த லாஸ்ட் குவார்ட்டர் இப்போ ரிலீஸ் ஆன இந்த ஃபினான்ஷியல் இயர் இருபத்தி ஆ இந்த ஃபினான்ஷியல் லாஸ்ட்டு மொதல் குவார்ட்டரில் வந்து கிட்டத்தட்ட இதோடைய இன்ட்ரெஸ்ட் இன்கம் மட்டும் பார்த்திங்களா ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அப்ராக்சிமேட்டாக ப்ராஃபிட் வந்திருக்கு, இதனுடைய கலெக்ஷன் ஆகிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு டாடா கேபிட்டல் எந்த அளவுக்கான லோன் ப்ரொவைட் பண்ணுறது, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸில் எவ்வளோ செய்கிறாங்க ஸோ ட அப்படிங்கிறது நார்மலாக அந்த டாடா கேபிட்டல்லாம் நம்ம நிறையா எல்லா பிஸ்னஸ்மேனும் எத்தனை பேர் வந்து டாடா கேபிட்டலுக்கு நிறையா லோனு ஓடிஸ் இந்த மாதிரி நிறையா பேர் வாங்கியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த டாடா கேபிட்டலுடைய எந்த அளவுக்கு நம்ம பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட இந்த மெயினாக இந்த டாடா கேபிட்டலில் இந்த இஷ்யூ சைஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் கோடி, பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினோரு கோடி பக்கமாக இஷ்யூ சைஸ் சொல்லியிருக்காங்க. இந்த பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினோரு கோடி அப்படிங்கிறதுல ஃப்ரெஷ் இஷ்யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி, அதாவது புதிய பங்குகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூறு கோடி சம்திங்கும் ஆஃபர் ஃபார் சேல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்தி அறநூறு கோடி சம்திங் அப்ராக்சிமேட்டாக இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினோரு கோடி பக்கமாக லார்ஜ் சைஸ் வந்து இஷ்யூ பண்ணுறாங்க.
ஒரு ஷேர், அதாவது ஒரு லாட் ஒரு லாட்டு போட்டிங்க அப்படின்னா நாற்பத்தி ஆறு ஷேர்ஸ் கிடைக்கும். இதில் மினிமம் ஃபிஃப்டீன் தௌசண்ட், அதாவது மினிமம் ஃபோர்டீன் பாயிண்ட் சம்திங்னு நினைக்கிறேன். ஸோ மேக்ஸிமம் டூ லேக்ஸ், அதாவது ரீட்டைல் இன்வெஸ்டர் டூ லேக்ஸ் வரைக்கும் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு யார் யாருக்கு இந்த ஐபிஓ டாடா கேபிட்டல் மேலே நம்பிக்கை இருக்கோ அவங்களுடைய ஃபினான்சியல் அட்வைசர் மறுபடியும் மறுபடியும் இது டீ டீகோட் பண்ணி சொல்கிற விஷயங்கள் என்னென்னா, ஸோ நாம் செபியோட ரூல் படி யாருக்கும் இதை வாங்குங்க விற்குங்க அப்படிங்கிற பங்குகளை ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் நான் தகவல் சொல்கிறேன். இந்த தகவலை மேலும் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம், அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டுக்கலாம். கேட்டுட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடுனா போட்டுக்கோங்க. பட் ஆனால் நான் அப்ளை பண்ணுறேன். சப்போஸ் அப்ளை பண்ணி எனக்கு இந்த ஐபிஓ கிடைச்சிருந்துச்சுன்னா இதோட Listing கெயினும் கொடுப்பேன். ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ ஒவ்வொரு ஐபிஓவில் நான் எடுக்கக்கூடிய Listing கெயினும் எனக்கு அது கிடைச்சதா, லாபமாக இருந்ததா அப்படிங்கிறத சொல்லுவேன். லாஸ்ட் டைம் வந்து ஜேஎஸ்டபிள்யூ ஐபிஓ வந்து நான் அப்ளை பண்ணல. பட் ஆனால் அப்ளை பண்ணாத அப்ளை பண்ணாததுக்கான காரணம் என்ன, அது என்ன பிரச்சனை ஏற்பட்டது அப்படிங்கிறத முன்னாடி வீடியோவில் கொடுத்துருக்கேன். சந்தேகமாக இருந்தால் அதை போட்டு பாருங்கள். நான் ஏதோ ஒரு தகவல் சொன்னாலும் அதில் மைனூட்டாக ஏதாவது நமக்கு லாபகரமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் அந்த வேலையை செய்வேன். ஸோ இருந்தாலும் யாருக்கும் இது ரெக்கமெண்டட் கிடையாது. எல்லாருக்கும் ஒரு ஓன் இன்ட்ரெஸ்ட், உங்களுடைய விருப்பம். சரிங்களா? இந்த தகவல் சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை மற்றொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.